ோப்பதோ மற்றும் சனி ஜீ ஆஞ்சேயஸ்வாமி அஸ்வத்து நாமால விஜய குமார் கோலாவாரப்பள்ளி கலசபாத மண்டல வைஎஸ்ஆர் கடப்பாடி நாலு வில ஐநூத்தில அணுகுழாங்க மொதலோ மற்றும் பதை ஜன்மோன் ரெடிபுர பொம்மநாடு மட்டும் மண்டல வைஎஸ்ஆர் கடப்ப ஜி நாலு வந்து ரெண்டு வந்தது ரெண்டி பதிவாக மூடோம விவேகானந்த ரெடி உதய கம்பல் பள்ளி கடத்தப்பாடு மண்டல வைஎஸ்ஆர் கடப்பிழா நாலு யூஎன்ஆர் எந்த நாராயண ரெடி சோவபாட மண்டலம் வைஸ்ஆர் கடப்பாரு மூணு வந்து தொண்ட பதி ரூபாய் லிங்கி நாலுமதி மூணு வில ரூபாய் சார்